ஹாய் ஜனனி.
வாங்க ராஜ், உட்காருங்க.
என்ன ஜனனி, உன்னோட ஹஸ்பண்டும் அவரோட ஃப்ரெண்டும் வீட்டில் இல்லையா?
யா இல்லை, அவங்க ரெண்டு பேரும் இப்போதான் வெளியில் போனாங்க.
ஏன் ஜனனி ஒரு மாதிரி இருக்க?
ஏற்கனவே என் ஹஸ்பண்ட் வந்துட்டாருன்னு நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். இப்போ அவரோட ஃப்ரெண்டு வேற வந்துட்டாரு.
சோ what, உனக்கு என்ன பயம்?
இருக்காதா பின்ன? எனக்கு என்னமோ எப்படா நம்ம விஷயம் தெரிஞ்சிடுமோன்னு நினைச்சு நினைச்சு மடியில நெருப்ப கட்டிட்டு பயந்துட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன ரொம்ப ஈஸியா சொல்லிட்டீங்க.
ஆமாம், உன்னோட ஹார்ட்டில் என்னோட பேரை ராஜுன்னு சொல்லி பச்சை குத்தி வச்சிருந்தியே, உன்னோட ஹஸ்பண்ட் பார்த்துட்டாரா இல்லையா?
ம் பார்த்தார், என்னன்னு கேட்டார். ஆனா நான் ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டேன்.
ஹாய் அனு, எப்படி இருக்கீங்க?
டாடி எங்க மம்மி?
டேடியா அந்த ரூம்ல இருக்கார், போய் பாரு போ.
டாடி.
உங்களை தயவு செஞ்சு கெஞ்சி கேட்டுக்கிறேன், கொஞ்சம் சீக்கிரம் கிளம்புறீங்களா? அவங்க வந்துட போறாங்க.
ஓ ஓகே, I will move.
டேய் மாப்ள, என்னடா முக்கியமான விஷயம்? அவசரமா வர சொன்ன? அப்படி என்னடா அவசரம்? டேய், இப்படி பேசாம இருந்தா என்னடா அர்த்தம்? டேய் வர்மா, என்னடாச்சு? ஏண்டா
இதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியலடா.
ஏண்டா உனக்கும் ஜனனிக்கு ஏதாவது பிரச்சனையா?
அவளுக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லடா. நான் ஃபாரின் வந்தது தான் பிரச்சனையே.
என்னடா சொல்ற?
ஜனனியோட ஃப்ரெண்டோட ரிசார்ட் தான்டா இது. அவளை இங்கே விட்டுட்டு வந்தது தான் தப்பா போச்சு. அங்கே தான் பிரச்சனையே. எப்படி சொல்றதுனே எனக்கு தெரியலடா. அவ சோரம் போயிட்டாடா.
டேய் டேய் டேய், அப்படிலாம் இருக்காதுடா. நீ ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டு சொல்ற. அவ உன்னை உயிருக்கு உயிரா லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவடா.
ஆமா ஆமா, நீ தான் என் உசுரு. நீ இல்லைனா யார் கூடயும் வாழ மாட்டேன், உன்னை தவிர வேற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படிலாம் என்னென்னமோ சொல்லி ரத்தத்தால லெட்டர் எழுதி என்னை உயிருக்கு உயிராக காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஆனா இன்னைக்கு
டேய், உனக்கு சந்தேக புத்திடா.
ஆமா, சந்தேக புத்தி தான்டா, சந்தேக புத்தி தான்.
நான் உன்னை இப்படி பார்த்ததே இல்லையேடா.
பார்த்தேன்டா, நான் பார்த்தேன்.
ப்ளீஸ் ப்ளீஸ் வேணா ராஜ், ப்ளீஸ், எனக்கு பயமா இருக்கு.
மாப்ள, எப்படிடா இதெல்லாம்?
புரியலடா, எனக்கு என்ன செய்யறதுனே புரியலடா. வேணும்னா வா, ஒண்ணு பண்ணலாம். இப்போ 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 என் வீட்டுக்கு போலாம். அவன் அங்கதான் இருப்பான். வா, நீயே வந்து பாரு.
ராஜ், இனிமே நீங்க எங்கூட பழகுனதை மறந்துட்டு ஒரு புது மனுஷன் ஆயிடுங்க.
என்ன ஜனனி புது டயலாக்கா இருக்கு?
படுத்தா ராத்திரியில தூக்கம் வர மாட்டேங்குது. எங்க தூக்கத்துல நம்மளை பத்தி உளறிடுவேன்னா எனக்கு பயமா இருக்கு. ப்ளீஸ் புரிஞ்சுக்கோங்க.
ஜனனி, நீ ரொம்ப குழம்பி போயிருக்க. You don't worry, நாளைக்கு நான் ஊருக்கு கிளம்புறேன், உனக்கு எந்த ப்ராப்ளம் இருக்காது. ஹாய், ஹலோ சார். என்ன மிஸ்டர் வர்மன், உங்கள் ஃப்ரெண்டோட அப்படியே ஜாலியாக ஊரை சுற்றி பார்த்துட்டு வர மாதிரி இருக்கு?
ஆமா ஆமா, அவர் அவர் ஃப்ரெண்டோட சேர்ந்து வெளியில தான் போயிட்டு வராரு இல்லைங்க?
மிஸ்டர் வர்மன், ஆக்சுவலாக நான் ஊருக்கு கிளம்புறேன். சரி, அப்படியே உங்ககிட்டையும் சொல்லிவிட்டு ஜனனிகிட்டையும் சொல்லிட்டு போகலான்ட்டு தான் வந்தேன். ஓகே, நான் கிளம்புறேன். Okay, bye bye Janani, take care.